அனைவருக்கும் இனிய வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Jeeva Tamil சேனல். இது என்றென்றும் தமிழ். இன்னைக்கு நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தத்தாத்ரேயர் வரலாறு. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. புதிதாக வரும் நண்பர்கள் அனைவரும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்ரி மகரிஷியும் அவரது மனைவி அனுசுயாவும் காட்டில் வசித்தனர். கணவருக்கு பணிவிடை செய்வது மட்டுமே அனுசுயாவின் பணி. தினமும் தன் கணவருக்கு பாத பூஜை செய்த தீர்த்தத்தை தலையில் தெளித்த பிறகே பணிகளை துவக்குவாள். அந்த அளவுக்கு கணவர் மீது பாசம். குழந்தை இல்லாத அவள் தனக்கு சிவன், விஷ்ணு, பிரம்மாவை போல தெய்வ குழந்தைகள் பிறக்க வேண்டுமென விரும்பினாள். மும்மூர்த்திகளும் தங்கள் தேவியரிடம் ஆலோசனை கேட்டனர். அவளுக்கு ஒரு சோதனை வைத்து அதில் வெற்றி பெற்றால் அவளது குழந்தையாக பிறக்கலாம் என அவர்கள் யோசனை தெரிவித்தனர். எப்படியும் இந்த சோதனையில் அவள் தோற்று விடுவாள் என்பது அவர்களது கணிப்பு. அதன்படி மூவரும் துறவி வடிவில் அவளது குடிசைக்கு வந்து உணவிடும்படி கேட்டனர். அவள் உணவுடன் வரும்போது, பெண்ணே, நீ நிர்வாணமான நிலையில் உணவிட்டால்தான் அதை ஏற்போம் என்று சொன்னார்கள். அனுசுயா கலங்கவில்லை. அவளுக்கு தன் கற்பு திறன் மீதும் பதிவிரதா தன்மையின் மீதும் அதீத நம்பிக்கையில் இருந்தாள். கணவருக்கு பாத பூஜை செய்த தீர்த்தத்தை எடுத்து, நான் என் கணவருக்கு செய்யும் பணிவிடை உண்மையானால் இந்த துறவிகள் குழந்தைகளாகட்டும் என சொல்லி அவர்கள் மேல் தெளித்தாள். மூன்று தெய்வங்களும் குழந்தைகளாகிவிட்டார்கள். தனக்கு பால் சுரக்கட்டும் என அடுத்த வேண்டுகோளை வைத்தாள். நிர்வாண நிலையில் குழந்தைகளுக்கு பாலூட்டினாள். வெளியே சென்றிருந்த அத்ரி முனிவர் தன் ஞான திருஷ்டியால் நடந்ததை அறிந்தார். வீட்டுக்கு வந்த அவர் அந்த குழந்தைகளை ஒரு சேர அணைத்தார். ஒரு உடல், மூன்று தலை, இரண்டு கால்கள், ஆறு கைகளுடன் குழந்தை இணைந்தது. அதற்கு தத்தாத்ரேயர் என்று பெயரிட்டார். தங்கள் கணவன்மாருக்கு ஏற்பட்ட கதியை அறிந்த முப்பெருந்தேவியரும் அனுசுயாவின் குடிசைக்கு வந்தனர். நடந்ததை கூறி தங்கள் கணவன்மாரை சுய வடிவில் திருப்பித் தர கேட்டனர்.
அவர்களிடம், உங்கள் கணவன்மார்களை உங்களுக்கு திரும்ப கிடைக்க வேண்டுமென்றால் குழந்தை இல்லாத எங்களுக்கு இந்த குழந்தையும் வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார் அத்ரி மகரிஷி. உடனே மூன்று தெய்வங்களும் எழுந்தனர். ரிஷியே, உங்கள் விருப்பப்படி இந்த குழந்தை இங்கேயே இருக்கும், இவன் பெரிய ரிஷியாக விளங்குவான் என்று கூறி மறைந்தனர். தத்தாத்ரேயர் சிறந்த ஞானியாக விளங்கினார். வேதாந்த உண்மைகளை விளக்கும் அவதூத கீதையை முருக பெருமானுக்கு கற்றுக் கொடுத்தார். எந்த நேரமும் மகிழ்ச்சியாக இருப்பார். இயற்கையிடம் இருந்து மகிழ்ச்சியாக வாழ்வதை கற்றுக்கொண்டார். பொறுமையையும் பிறருக்கு நன்மை செய்வதையும் பூமியிடமிருந்து கற்றேன். தூய்மையை தண்ணீரிடம் படித்தேன். பலருடன் பழகினாலும் அவர்களிடம் பற்று வைக்கக்கூடாது என்பதை காற்றிடம் கற்றேன். உணவுக்காக அலையக்கூடாது என்பதை ஒரே இடத்தில் கிடக்கும் மலை பாம்பிடம் படித்தேன். வேடனிடம் தாய்ப்புறா சிக்கியதை பார்த்து, தாங்களும் சிக்கிக்கொண்ட குஞ்சு புறாக்களை பார்த்து பாசமே துன்பங்களுக்கு காரணம் என புரிந்து கொண்டேன். நிலை குலையாமல் இருக்க வேண்டும் என்பதை நூற்றுக்கணக்கான நதிகள் பாய்ந்தாலும் கலங்காமல் இருக்கும் கடலை பார்த்து புரிந்து கொண்டேன். சிறிது உணவே போதும் என்பதை மலரில் தேன் குடிக்கும் வண்டிடம் கற்றேன். மீன் துண்டுடன் பறந்த பருந்தை பிற பருந்துகள் துரத்தின. அந்த பருந்து மீனை கீழே போடவே விரட்டிய பருந்துகள் அதை விட்டு விட்டன. இதிலிருந்து உலகத்தின் மீது ஆசையை விட்டால் எல்லா துன்பமும் பறந்துவிடும் என்று உணர்ந்தேன். இப்படி வாழ்க்கைக்கு தேவையான அரிய கருத்துக்களை சொன்ன தத்தாத்ரேயரின் வரலாற்றை நாமும் நமது வாழ்க்கையில் பின்பற்றுவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.